ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய மாணவ மாணவிகள் வந்திருக்கீங்க. ஒரு சிறந்த பள்ளி விருது வாங்குறது அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்ல. சோ நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அந்த பள்ளியுடைய மதிப்பெண்கள், மாணவர்களுடைய நன்னடத்தை, ஆசிரியர்களுடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாடு ஆகிய அனைத்தையும் கருத்தில் கொண்டு மட்டுமே இந்த விருது வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சிறந்த டாக்டர் அப்துல் கலாம் விருது, சேலம் மாவட்டம் குப்தா நகர் அரசு சித்த மருத்துவர் பணி நிறைவு மருத்துவர் சு பாரி BSMS MBA MSc psychology ஐயா அவர்களுக்கு நம்முடைய இந்த ஐம்பெரும் விழாவில் டாக்டர் அப்துல் கலாம் விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமை அடைகிறது. பாரி ஐயா அவர்கள் மருத்துவத்தில் மட்டும் சிறக்கவில்லை, நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திலும் உறுப்பினராக இருந்துள்ளார். அதற்கான சான்றிதழும் அடையாள அட்டையும் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அடுத்த சிறந்த கல்லூரி விருது சேலம் மாவட்டம் நாலேஜ் தொழில்நுட்ப கல்லூரி டாக்டர் பி ராஜேந்திரன்.